ஜக்கத்து டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சம்பாதனையிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அண்மையில் இஸ்லாமியர்களுடன் iftar நோன்பு திறந்த நிலையில் எந்தவித அரசியல் உள்நோக்கமுமின்றி இஸ்லாமியர்களுடன் iftar நோன்பை பாஜக மாநில தலைவர் Annamalai திறந்ததாக கூறி அவரின் பழைய வீடியோக்களை பாஜகவினர் இணையத்தில் வைரல் செய்து வருகின்றனர்.
இந்த புண்ணிய காலகட்டத்திலே இஸ்லாமிய சொந்தங்கள் இறைவன் கிட்ட மிக அருகிலே சென்று செல்லுகின்றீர்கள். இறைவனுக்கு பிடித்தமான வேலையை செய்கின்றீர்கள். ஜக்கத்து டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சம்பாதனையிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஏழை மக்களுக்கு, இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் கூட இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டரை சதவீதம் உங்களுடைய சம்பாதனையில கடினமாக நீங்கள் சம்பாதிச்ச சம்பாதனையை கொடுக்குறீங்க. இதற்கு முன்னாடி நான் போலீஸ் அதிகாரியாக இருந்த பொழுது பல இடத்துல அந்த ஜக்கத்து கொடுக்க வேண்டிய நிகழ்ச்சிக்கு நான் செல்லுவேன். அங்கே எல்லாம் இல்லாதவர்களுக்கு ஆட்டோ, ரிக்ஷா இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகளை இஸ்லாம் மதத்தில் மட்டும் அது ஒரு சிறப்பான ஒரு செயல். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நாம் எப்பொழுதும் கூட வேறு அரசியல் காரணத்திற்காக சொல்லப்படுவதை எதையும் கூட ஏற்காமல் உண்மையான பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டீர்கள். உண்மையான பாரதிய ஜனதா கட்சியில எல்லோருக்கும் இடம் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு முதல் முதலாக ஜனாதிபதியை போடுவதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது முதன் முதலாக அந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தவர் இஸ்லாமியருக்கு, ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு. இரண்டாவது முறை நமக்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது அது ஒரு எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய சித்தாந்தத்தை முழுமையாக நாம் உணர்வோம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் கூட நன்றியை சொல்லி, குறிப்பாக நம்முடைய அகில இந்திய தலைவி, மகளிர் அணியினுடைய தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக டெல்லியிலிருந்து டெல்லியிலிருந்து தன்னுடைய வேறு நிகழ்ச்சிகள் இருந்த பொழுதும் கூட அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று நேற்று பார்த்திருப்பீங்க. டெல்லியிலே வேறு நிகழ்ச்சியிலிருந்து நமக்காக வந்திருக்கின்றார்கள். அக்கா அவர்களையும் இந்த மேடையிலே நன்றி சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும், நம்முடைய முன்னோடிகளுக்கு, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லது நடக்கட்டும், உங்கள் வாழ்க்கையிலே பெரும் இன்பம் வரட்டும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லி முடிக்கின்றேன். அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதமான வளமும் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.